அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடிய பெருமக்கள் பாக்கியசாலிகள். அவர்கள் இறை பணியாளர்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள்கிட்ட ஒரு அடக்குமுறை, ஆணவம், தன் சொல்படிதான் எல்லோரும் கேட்க வேண்டும், இமாம் உட்பட, இப்படி ஒரு விதமான மனோவியாதி கிட்டத்தட்ட அதிகமான பள்ளிவாசல் நிர்வாகிகளிடத்தில் இருக்கிறது. இது வெறுக்கத்தக்க குணம் மட்டுமல்ல, இப்படியான மனோபாவம் இருப்பவர்கள் நிர்வகிக்க தகுதியற்றவர்கள். குறிப்பாக பள்ளியினுடைய பணியாளராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய இமாம்கள் மற்றும் முஅத்தின்களிடத்தில் அவர்களுடைய நடவடிக்கை மென்மையாக இருக்க வேண்டும். ஒரு கருத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா அதற்குன்னு முறை இருக்கிறது, ஆலோசனை இருக்கிறது. இப்படித்தான் நிர்வாகி என்ற அடிப்படையில் சொல்லணும். பெரும்பாலும் இது இல்லை. ஒரு ஆச்சரியமான ஆச்சரியம்தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நிர்வாகிகள் தான் இன்றைக்கி தேவைப்படுகிறார்கள். ஒரு பள்ளிவாசலுடைய இமாம் தொழ வைக்க போகிறாரு. அந்த இமாம்கிட்ட பள்ளியினுடைய தலைவர் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய இவர் தொழு வைப்பார் அப்படின்னு சொல்கிறார். இமாம் மறுத்துட்டார். ஏன்னா சொல்லக்கூடிய நேரம் வந்து கடைசி நேரம், இதை வந்து இமாம் ஏற்றுக்கல. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தொழ முடித்த உடனே அந்த பள்ளியினுடைய நிர்வாகி, மாஷா அல்லாஹ், இப்படித்தான் எல்லா நிர்வாகிகளும் இருக்கணும், கொஞ்சம் கூட அந்த மனசில் சலனமே இல்லாமல். இத்தனைக்கும் அந்த பள்ளிவாசல் நிர்வாகி ஏன் அப்படி சொன்னாருன்னா, அந்த இமாமுக்கு உடம்பு சரியில்லை, அவர்னால அவருக்கு பதிலாக வேறு ஆள் தொழ வச்சா நல்லா இருக்கும்னு நல்ல எண்ணத்தில் சொன்னார். அதை அந்த இமாம் தன்னுடைய இடத்தை கடைசி நேரத்தில் வந்து அவர் விட்டு கொடுக்கல. அது அவருடைய பழக்கம். இந்த நிர்வாகினா இப்படி தான் நிர்வாகி இருக்கணும். கொஞ்சம் கூட மனசில் சலனமே காட்டிக்காமல் யதார்த்தமாக திரும்பவும் அவர் அவருடைய இயல்பில் இருக்கிறார். இப்படிப்பட்ட மனோபாவம்தான் எல்லா பள்ளி நிர்வாகிகள்கிட்ட இருக்கணும். தான் சொன்னது தான் நடக்கணும் என்ற அந்த மூர்க்கத்தனமான, நான் பிடித்த முயலுக்கு மூணு கால் என்று மூர்க்கத்தனமான சிந்தனையோடு இருப்பவர்கள் பள்ளி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய தகுதி அவர்கள் இழந்து விடுகிறார்கள். நான் கூறிய இந்த இமாம், இந்த நிர்வாகியைப் போல எல்லா நிர்வாகிகளும் இருந்தால் இமாம்களும் முஅத்தின்களும் சுபிட்சமாக இருப்பார்கள். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.